Nuvali Viziyaadi ஊடக நேயர்களுக்கு சுப்பிரமணிய பாண்டியனின் அன்பு வணக்கங்கள். வேரும் திரிபும் பகுதியில் இரண்டாவது பகுதியில் நான் உங்களை சந்திக்க வந்திருக்கிறேன். பெரும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஏன்னா போன வாரம் நான் சொன்ன பழமொழிக்கு நீங்கள் கொடுத்த ஆதரவு தான் அது எனக்கு இன்னும் பெரும் ஊக்கத்தை உற்சாகமும் அளிக்குது. அதே போல் இந்த வாரம் நம்ம என்ன பழமொழி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆயிரம் பேரை கொன்றால் அரை வைத்தியனாகலாம் அப்படிங்கிற அந்த பழமொழிக்கு இன்றைக்கி இது எப்படி தெரிஞ்சிருக்கு, இதனுடைய வேர் என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா எங்கேயாவது ஒரு ஒரு மருத்துவமனையிலையோ இல்லை ஏதாவது ஒரு ஒரு இடத்துல நம்ம ஒரு ஒரு டாக்டர் வைத்தியம் பார்க்குறாருன்னு வச்சுக்கலாம். அங்கே ஏதாவது ஒரு அசம்பாவிதம், ஒரு உயிர் சேதம் ஒன்று ஆகி போச்சுன்னா உடனே என்ன சொல்லுவாங்க, ஆயிரம் பேரை கொண்டாதான்பா அரை வைத்தியன் ஆக முடியும் அப்படின்னு ஒரு கருத்து சொல்லுவாங்க ஒரு சமாதானத்துக்கு. அப்போது அப்போ ஆயிரம் பேரை கொண்டாதான் அரை வைத்தியனா ஆக முடியும் அப்படின்னாக்கா, அப்போது முழு வைத்தியனா ஆகணும்னா ரெண்டாயிரம் பேரை கொல்லணுமா? அப்படி ரெண்டாயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் கொண்டுகிட்டே இருந்தாங்க நாட்டில் மக்கள் எப்படி இருப்பாங்க? இது இது நடைமுறை சாத்தியமா? இது சரியாக வருமா? இல்லை அதுக்கு இப்படி தான் சொல்லியிருப்பாங்கல்ல, இல்லை இப்படி தான் அது அந்த பழமொழிக்கு அர்த்தமா? அதெல்லாம் கிடையாது. இது எல்லாமே தெரிஞ்சுது. ஆக இதனுடைய வேர் என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஆயிரம் பேரை கொன்றால் அல்ல, ஆயிரம் வேரை கொன்றால் அப்படின்னா நம்ம பண்டைய தமிழர்கள் வந்து சித்த வைத்தியத்துக்கு இந்த வேரை தான் நம்ம பயன்படுத்தியிருக்காங்க. இந்த வேரெல்லாம் பறித்து இதெல்லாம் காய்ச்சி கஷாயம் வச்சு தான் நம்ம மருத்துவம் பயன்படுத்தியிருக்காங்க. அப்போது ஆயிரம் வேரை கொன்றால் அரை வைத்தியன் ஆகலாம், அரை வைத்தியனாவது ஆகலாம் அப்படிங்கிறது தான் அப்போ உள்ள சொல்லியிருக்காங்க. ஆக ஒரு பொருள் மாறிடுச்சு, பழமொழியே மாறிப்போச்சு, அதனுடைய அர்த்தமும் மாறிப்போச்சு. ஆயிரம் வேரை கொன்றால் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பழமொழி காலப்போக்கில் ஆயிரம் பேரை கொன்றால் அப்படின்னு மாறிப்போச்சு. ஆக நாம் வந்து சரியான பழமொழியை சரியான பொருளோட சரியான அர்த்தத்தோட நம்ம தெரிஞ்சுப்போம். அதே போல் அடுத்த வாரம் இது போல் நான் என்ன பழமொழி சொல்ல போகிறேன் அப்படின்றது நீங்கள் யூகிக்க முடிஞ்சுது, கணிக்க முடிஞ்சுதுன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் எனக்கு தகவல் சொல்லுங்கள், ப பதிவு போடுங்க. இப்போ சொன்ன ப பழமொழிக்கும் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கருத்து போடுங்க. ஆக அடுத்த வாரம் இதே வேரும் திரிபும் பகுதியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுப்பிரமணிய பாண்டியன். நன்றி, வணக்கம்.